என் பிள்ளை இது சுகுமார் அவன் பேரு. பிறந்ததுல இருந்து படுக்க படுத்த படுக்கையில தான் இருக்காரு அவரு. இந்த வீட்டுல நானும் என் புள்ள மட்டும்தான், எங்களுக்கு வேற யாரும் இல்லை, வீட்டுக்காரர் கிடையாது, எனக்கு அம்மா அப்பா கிடையாது. ஏதோ என் பிள்ளை வீட்டு வேலைக்கு போயிட்டு தான் வந்து பண்ணினா எனக்கு சுகர் பிபி எல்லாம் அதிகமா இருக்கு. ரெண்டு விரல் எடுத்துட்டாங்க. அந்த விரல் மூலியமா எனக்கு காயம் உண்டாயிட்டு எனக்கு வேலைக்கு போக முடியல. கீழே வந்து இந்த கால் எலும்பு முறிஞ்சிருச்சு. என்னால வேலைக்கு போக முடியல, என்னால வீட்டு வாடகை கட்ட முடியல, என் பிள்ளை விட்டுட்டு எங்கேயும் என்னால போக முடியல. என் பிள்ளைக்கு தேவையான ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட மருந்து மாத்திரை வாங்க கூட என்கிட்ட காசு இல்லை. என் புள்ள காசு எடுத்து தான் நான் இந்த மாதிரி வாடகை கரண்ட் பிள்ளை எல்லாம் கட்டிட்டு வரேன். என்னால முடியல, என் உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குது, வேலைக்கு போக முடியல, எழுந்துச்சு நடக்க முடியல. சுகர் அறுநூத்தி ஐம்பது எழுநூறு இருக்குது, என்னால ஒண்ணுமே முடியல, மயக்கம் வருது. என் பிள்ளைக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க, எங்களுக்கு பிள்ளை ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணுங்க. என்னால முடியல, பேச கூட முடியல, அழுவ கூட முடியாத நிலைமையில நான் இருக்கிறேன். உங்களால முடிஞ்ச உதவி எனக்கு என் பிள்ளைக்கும் பண்ண கட்ட முடியல. எங்களுக்கு வேற எதுவும் ஒரு ஊசி மாத்திரை வாங்க போகணும்னா கூட எங்களுக்கு எதுவும் கையில கிடையாது. என் பிள்ளைய விட்டுட்டு எங்கேயும் என்னால போக முடியல. அவனை பாத்துக்க ஆள் வேணும், அவருக்கு சாப்பாடு ஊட்டணும், தண்ணி கொடுக்கணும், என்ன கொடுத்தாலும் நான் தான் பண்ண முடியும். என் பிள்ளைக்கு வேற யாரும் இல்லை. எனக்கு அப்பா அம்மா கிடையாது, என் பிள்ளைக்கு அப்பா கிடையாது, எனக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது. இருக்கிறது ஒரு தங்கச்சி, அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களால எதுவும் முடியல. ஏதோ எங்களால முடிஞ்ச வீட்டு வாடகை கட்ட முடியல, எங்களை வீட்டை காலி பண்ணு காலி பண்ணு, எந்த வீட்டுக்கு போனாலும் இந்த பிள்ளைய தூக்கிட்டு என்னால எங்கேயும் போக முடியல. எனக்கு யாராவது ரெண்டு உதவியாவது பண்ணுங்க, நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. எனக்கு என் பிள்ளைக்கு உதவி பண்ணுங்க.